இன்றைக்கி நம்ம என்ன சமையலோட நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுபிள்ளை செடி ரசம் செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கண்ணுபிள்ளை செடி ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: கண்ணுப்பிள்ளை 1 கப், வேக வைத்த கொள்ளு 50 கிராம், சிறிதாக நறுக்கிய சின்ன வெங்காயம் 10, தக்காளி 1, இஞ்சி சிறு துண்டு, பூண்டு 10 பல், கருவேப்பிள்ளை அரை கைப்பிடி அளவு, காஞ்ச மிளகாய் 3, தனியா பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், முழு ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், முழு மிளகு 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. கண்ணுபிள்ளை செடி ரசம் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்ணுப்பிள்ளை செடியை வந்து இது மாதிரி இதுதாங்க கண்ணுப்பிள்ளை செடி. இது வந்து எங்கே ரொம்ப விளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஊர் வந்து ஒரு சின்ன கிராமம், திருநெல்வேலி பக்கத்தில் வந்து ஒரு சின்ன கிராமம் தாங்க. அது வந்து உக்கிரங்கோட்டை அப்படின்னு ஊர். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா உக்கிரம பாண்டியன் ஒரு ராஜா இருந்தார். ஏன்னா சிற்றரசர்கள்லாம் அந்த பாண்டியர்கள்லாம் அந்த ஏரியாவில் நிறைய ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கண்ணுப்பிள்ளை இது வந்து கிடைக்குது. இது வந்து ரோட் சைடு, அதாவது தரிசு நிலங்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன ஆகும்னா இந்த கண்ணுப்பிள்ளை அங்கங்கே ரோட்டில் இருக்கும். ஆனால் இதனுடைய பெனிஃபிட் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கு. ஆனால் இப்போ அதை யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. பண்டைய காலத்தில் வந்து இதெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, இதை வந்து நல்லா காய்ச்சி நல்லா வத்துனதுக்கு பிறகு அதை குடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடிகட்டிட்டு குடிக்கணும். குடித்தா என்ன ஆகும்னா அந்த சிறுநீர் சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் வந்து முடிவு வந்திருக்குன்னு அந்த காலத்தில் எழுதி வச்சிருக்காங்க. அது இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கண்ணுப்பிள்ளை வந்து என்ன பேர்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பாருங்க, இது வந்து ஒரு தேங்காவை வந்து துருவுனீங்கன்னா அப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியே தான் இருக்கும். அதே நேரத்தில் இதை வந்து கண்ணு பூளை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தாப்புல இதுக்கு வந்து கன்னிப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க, sirupeelai அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து தரிசு நிலங்களில் ரொம்ப விளையிறது. இதை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நல்லா வேக வச்சு இதில் வந்து சூப்பரான ஒரு ரசம் செய்ய போகிறோம். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இதோட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதில் வந்து கொள்ளு, அதாவது காணமும் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். காணம் வந்து இன்னும் உடம்புக்கு வந்து எனர்ஜி கொடுக்கும். அதே நேரத்தில் ஸ்டெமினா, அதாவது இன்னும் நல்லா ரொம்ப நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கொள்ளு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியமானது. ஸோ இதை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த கொள்ளு வச்சு இதையும் சேர்த்து இந்த கன்னிப்பிள்ளையும் சேர்த்து நம்ம சூப்பரான ஒரு ரசம் செய்ய போகிறோம். முதல்ல நான் என்ன செய்கிறேன்னா, கேஸ் ஆன் பண்ணிடலாம். இதில் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் கொஞ்சம் தண்ணியை விட்டுடலாம்.
ஒரு 2 கப்பு தண்ணியை விட்டுருங்க. விட்டுட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே அந்த கன்னிப்பிள்ளை இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா உருவி வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா என்ன செய்யணும்னா நல்லா கொதிக்க விடணும். அது கொதித்து வரும்பொழுது நம்ம என்ன செய்யணும்னா அதை வடிச்சிட்டு அந்த இதை வச்சு தான் நம்ம ரசம் செய்ய போகிறோம். ஒரு 10 to 15 minutes நம்ம என்ன செய்யலாம்னா வெயிட் பண்ணலாம். இப்போ இங்கே வந்து அந்த கண்ணுப்பிள்ளை வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதே நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் கொஞ்சம் இஞ்சி, இதில் கொஞ்சம் பூண்டு, பூண்டில் வந்து அந்த தோல் எடுக்காமல் அப்படியே வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. மிளகு, சீரகம், இதை சேர்த்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா லைட்டாக கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து இதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இதே நேரத்தில் இங்கே வந்து நம்ம அந்த கண்ணுப்பிள்ளை இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா கொதிச்சாச்சு. இதையும் சைடில் எடுத்து வச்சுருங்க. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, அடுத்து வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாகணும். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இதை வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு. அதோட நாங்கள் தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளி இதில் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பையும் சேர்த்துலாம். இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கியாச்சு. அதோட சீரக பொடி, தனியா பொடி, காஷ்மீர் மிளகா பொடி, காரத்துக்கு தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க.
இது வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அதோடைய பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த மசாலாவுடைய பச்சை வாடை போயாச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு இஞ்சி இதையும் அப்படியே சேர்த்துடலாம். இது நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது 2 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வச்சுருக்கிற இந்த கொள்ளு இருக்கு இல்லையா, அதையும் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்த்தீங்கனாலே அந்த பூண்டு இஞ்சி அதோடைய மணம் வந்து தனியாக இருக்குங்க. இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே அந்த வேக வச்சோம் இல்லையா, அந்த செடி இருக்கு இல்லையா, அந்த பூ, கன்னிப்பிள்ளை பூ இருக்கு இல்லையா, அதை அப்படியே இருத்துடலாம். இருத்து அப்படியே இது அப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே நம்ம கொதிக்க விட்டுடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எலுமிச்சம்பழம் லைட்டாக புளிஞ்சு விட்டுக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயாச்சு. அந்த தண்ணி வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதே நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். தாளிப்பு ஒரு கரண்டி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இதை அப்படியே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, தாளித்து அப்படியே எடுத்து இதில் கொட்டிடலாம். இப்போது நம்மளுடைய தாளிப்பு வந்து ரெடி ஆச்சு. இதை எடுத்து என்ன செய்யலாம்னா, அப்படியே இந்த ரசத்து மேலே அப்படியே கொட்டிடலாம். கடைசியில் கொஞ்சம் மல்லி இலை அதையும் போட்டு முடிச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.